இப்போ இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, நம்ம இதுக்கு முந்தின பதிவில் ப்ளவுஸ் தைச்சிக்கிட்டே இருந்தோம் இல்லையா, அந்த ப்ளவுஸ் இன்னும் வேலை முடியலை. பீஸ் வந்து இப்போது நெக்கு வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணுறது அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கிராஸ் பீஸாக பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். நமக்கு கிராஸ் பீஸ் வந்து நீளமாக லென்த்தாலாம் கிடைக்காது, இந்த மாதிரி தான் கிடைக்கும். அதனால் கிராஸ் பீஸை இப்படி எடுத்து வச்சுக்கணும். இதை ஒன் பை ஒன்னாக இதை வந்து இப்போ நான் ஸ்டிச் பண்ணி எடுக்க போகிறேன். பீஸ் வந்து இந்த கிராஸ் பீஸை வந்து ஒன்று ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி அடி போட்டு மீதி இருக்கிற பீஸை எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை கட் பண்ணியும் எடுக்கலாம். இல்லைனா இதை எக்ஸ் மாடலில் போட்டும் நம்ம தச்சும் விடலாம். இது இப்போ என்னுடைய டைலரிங் ஸ்டூடெண்ட்டுக்காக ரெடி பண்ணுறது. அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக நான் பீஸை வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே நான் தையல் போடுறேன். ஆனால் இந்த பீஸில் ஒரு பீஸு நான் அந்த எக்ஸ் மாடல்லையும் போடுறேன் பாருங்கள். இந்த பீஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டாக தான் நான் தையல் போட்டிருக்கேன். இந்த தையல் போட்டுட்டு மீதி இந்த விளிம்பு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்குது இல்லையா, இந்த பீஸை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து இது நான் எக்ஸ் மாடலில் போட்டு இதை நான் தைக்க போகிறேன், தைச்சி விட போகிறேன். இப்போ இந்த மாதிரி தைக்கணுங்கும் போது நமக்கு பீஸ் வந்து அதுக்கப்புறம் எதுவும் கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கிராஸ் பீஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது நமக்கு தேவையானதை மட்டும் நம்ம தச்சு விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய பீஸை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ப்ளவுஸுடைய இடது பக்கம் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த ப்ளவுஸுடைய இடது பக்கம், அதாவது முன்பகுதி இடது பக்கம் எடுத்துக்கிட்டேன். இந்த இடது பக்கம் எடுத்த பகுதியில் இந்த விளிம்பில் நான் அட்டாச் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த சைடு எல்லாமே நம்ம வேலை முடிஞ்சிருச்சு, அதாவது ஃபினிஷிங் முடிச்சிட்டோம். இந்த மாதிரி பீஸு வந்து அசிங்கமாக தெரியக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பீஸை இப்படி உள் பக்கமாக மடித்து விடணும். நம்ம வச்சிருக்கிறதுக்கும் உள் பக்கமாக இப்படி மடித்து நான் இப்போ தையல் போட போகிறதும் ஏற்கனவே இதில் வந்து தையல் இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த தையலுக்கு மேலே தான் இப்போ நான் தையல் போட போகிறேன். ஏன்னா இதுதான் ரெடி அளவு. இந்த ரெடி அளவை கணக்கு பண்ணி தான் இப்போ நான் தையல் போட போகிறேன். பீஸை இழுக்காமல் ரொம்ப டைட்டாக பிடிச்சியும் இருக்காமல் ஃப்ரீயாகவே விட்டு தைங்க. இந்த மாதிரி கிராஸ் பீஸ் எடுக்கும்போது நமக்கு ரவுண்டு நெக்குக்கு சுலபமாக அந்த வளைவு நெளிவு கொடுக்கும். இதுவே நேர் பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா வளைவு பகுதியில் லைட்டாக சின்னதாக சுருக்கு ஏற்றி தான் வைக்க முடியும். அதுக்கு கிராஸ் பீஸில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு சுலபமாக இருக்கும்.
இப்போ இது வரைக்கும் தச்சு விட்டாச்சு. இனிமேல் இதை நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இப்போ எக்ஸ்ட்ராவாக இப்போ இவ்வளோ பீஸ் தான் இருக்குது. இப்போ இந்த பீஸில் மடித்து விடுறதுக்காக இந்த பீஸை விட்டுட்டு இதையும் உள்பக்கமாக இந்த மாதிரி மடித்து விடணும். திரும்ப அடுத்தும் இந்த இடது பக்கத்தில் நம்ம அட்டாச் பண்ணோம் இல்லையா, அந்த அட்டாச் பண்ண பகுதியிலேருந்து நம்ம இப்போ இந்த பிசுறு தெரியுது இல்லையா, அடுத்த மடிப்பு மடித்து விடணும். இது வந்து மடித்து விட்ட பகுதியில் இந்த லைனிங் பீஸில் தான் இப்போ நான் தையல் போடுறேன். இப்போ நெக்கோடைய வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த பீஸை நம்ம அடுத்து ஒரு மடிப்பு மடித்து இந்த பக்கம் பார்த்து ஒரு அடி போட்டாலும் சரி தான், இதில் நம்ம எம்மிங் பண்ணாலும் சரி தான். நான் வந்து இந்த ப்ளவுஸை வந்து எம்மிங் தான் பண்ண போகிறேன், அடித்து விடலை. அதனால் இப்போ நெக்கோடைய வேலை எனக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்த பதிவில் கை எப்படி அட்டாச் பண்ணுறது பார்க்கலாம். Thank you.